இந்தியாவுக்கு ஒரு ஷாக் நியூஸ். ட்ரம்ப் செஞ்ச காரியத்தை பார்த்தா டென்ஷன் ஆகாம இருக்க முடியாது. ட்ரம்ப் இந்திய பொருளாதாரம் செத்த பொருளாதாரம்னு சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ற பொருட்களுக்கு 25% வரி, கூடவே அபராதம்னு வேற சொல்லியிருக்கார். ஆனால் இதே ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு வரிச்சலுகை கொடுத்ததுதான் பெரிய ட்விஸ்ட். பாகிஸ்தான் கூட சேர்ந்து ஒரு பெரிய எண்ணெய் கிடங்கை கட்டவும் ஒப்பந்தம் போட்டிருக்காரு. இதெல்லாம் பார்த்தா அமெரிக்கா இந்தியா மேல கோவத்துல இருக்க மாதிரி தெரியுது. ட்ரம்ப் ஒரு நாள் பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எண்ணெய் விற்கலாம்னு ட்ரூத் சோஷியல்ல போஸ்ட் போட்டிருக்காரு. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவால். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்த ஒப்பந்தத்துக்கு ட்ரம்புக்கு நன்றி சொல்லியிருக்காரு. இந்த ஒப்பந்தத்துல வர்த்தகம், முதலீடு, கிரிப்டோ கரன்சி உட்பட பல விஷயங்கள் இருக்கு. இது அமெரிக்கா இந்தியாவுக்கு பதிலா பாகிஸ்தான் கூட நெருங்கிறது உலக அரங்கில் பரபரப்பை உண்டாகியுள்ளது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பெரிய போரை தடுத்ததே நான் தான் ட்ரம்ப் ஏற்கனவே சொல்லியிருக்கார். இப்போ இந்த புது ஒப்பந்தம் உலக அரசியல் போக்கையே மாத்தி அமைக்குமா? இது இந்தியாவுக்கு சவாலா, வாய்ப்பா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.